பொழுது இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொழில் ஒன்றும் பெருசாக ஓடாமல் இருந்திருக்கலாம், இல்லை வருமானத்தையே கொடுக்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம். இனிமேல் அந்த பஞ்ச பாட்டு பாடுற வேலையெல்லாம் போயிடும். சரிங்களா? பரவாயில்லப்பா, முன்பு இருந்ததுக்கு வண்டி ஓடுது, நாலு காசு கையில் பார்க்குறேன், சேமிக்கிறேன், பொண்டாட்டி பிள்ளையை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற அளவில் வருமான ஓட்டம் நல்லாவே இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா? அப்போ உங்கள் உழைப்பை அதிகப்படுத்தப்படுத்த அந்த தொழில் நகர்வு இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. முதலீடு போடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை அதுக்கு முன்னாடி ஒரு முறை சரியாக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கிடுங்க. பார்த்துக்கிட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள். பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த பீரியட் மிஸ் பண்ணிங்கன்னா இதோட எப்போ அமையும்னு தெரியாது. இருக்கும்போதே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கிற மாதிரி இந்த ராப்பகல் பார்க்குறது, இந்த கஷ்ட நஷ்டம் அதெல்லாம் வேண்டாம். உழைங்க. இந்த நம்ம ஆள் சொல்லியிருப்பார் இல்லையா, கர்மமே கண்ணா இருங்கள்னு, அதை இப்போ நீங்கள் தான் மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஃபோக்கஸ்டாக போயிட்டீங்கன்னா அடிச்சு தூக்கிடலாம். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலைக்கு தான் போவேன், அதுக்குன்னு இப்போ கவர்மெண்ட் வேலை ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைக்குன்னு சொல்ல, ஜாதக அமைப்பு இருந்தால் கிடைக்கும். ஆனால் எதை நோக்கி நீங்கள் பயணப்படுகிறீங்களோ அது கிடைச்சிரும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம், இலக்கை வெல்லுகிற காலகட்டம் அது. அதனை அடுத்ததாக திருமணம் நல்ல முறையில் கைகூடி வருங்க. அற்புதமான முறையில்.